சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டுக்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கி இருக்கிறது. முதல் நாளிலேயே ஏகப்பட்ட சர்ச்சைகள் வரிசை கட்டி நிற்கின்றன. குறிப்பாக ஆளுநர் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் எடுத்த ஆரம்பத்திலேயே தேசிய கீதத்தை இசைக்கவில்லை என்ற ஒரு காரணத்தை கூறி உடனடியாக வெளிநடப்பு செய்திருக்கிறார். அதாவது ஆளுநர் உரையை கூட படிக்காமல் அவர் வெளிநடப்பு செய்திருக்கிறார். இது ஒரு சர்ச்சை. இன்னொரு பக்கம் யார் இந்த சார் என்று AIADMK வும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இது போன்ற பல்வேறு இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நடைபெற்ற பல்வேறு சம்பவங்கள் குறித்து விவாதிப்பதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கிறிஸ்டோபர் தாஸ். வணக்கம் தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். வணக்கம்.
ஆளுநர் இன்னைக்கு வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. அதாவது வழக்கமா கூட்டத்தொடருங்கிறது ஆளுநர் உரையோட தான் தொடங்கும். ஆனா ஆளுநர் தன் உரையை கூட வாசிக்காம வெளிநடப்பு செஞ்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பத்மநாபன், ஒவ்வொரு ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் போது இந்த தீபாவளி பொங்கலுக்கு திரைக்கு வரும் திரைப்படங்கள் போன்ற ஒரு பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது. அடடா, இன்னைக்கு என்ன ஆகுமோ, கிளைமேக்ஸ் என்ன ஆகுமோ, ஆளுநர் வந்து என்ன பண்ணுவாரோ, அவை முன்னவர் என்ன பண்ணுவாரோ, முதலமைச்சர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரோ அப்படின்னு ஒரு ஒரு பெரிய பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது கடந்த சில சில ஆண்டுகளாக. ஏன் அப்படின்னா, தமிழக ஆளுநராக R.N. Ravi பதவியேற்ற போதே இந்த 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 சலசலப்பு சர்ச்சைகள் தொற்றிக் கொண்டது. ஏன்னா நம்ம அப்படிதான் பாக்குறோம். கடந்த இரண்டு ஆண்டுகள், ஏறக்குறைய இது மூன்றாம் ஆண்டு. முதல் ஆண்டில் ஆஹ் தமிழக அரசோட அந்த உரையையே சில தலைவர்களோட பெயர்களை உச்சரிக்காமல் தவிர்த்தார். பெரியார் போன்ற நபர்களின் பெயர்களை உச்சரிக்காமல் தவிர்த்தார். அடுத்த ஆண்டு ஓரிரு வரிகள் படித்து வெளியேறினார். இன்னைக்கு உரையை மொத்தமாக படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிவிட்டார். ஆனால் இந்த ஆண்டு அவர் சொன்ன காரணம் என்பது, தேசிய கீதம் முதலில் இசைக்கப்பட வேண்டும் என்று நான் தொடர்ந்து தமிழக அரசை வலியுறுத்தி வருகிறேன். ஆனால் இந்த ஆண்டும் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை. Tamil Thaai Vaazhthu பாடப்பட்டது, அதனை தொடர்ந்து தேசிய கீதம் வந்து இசைக்கப்படவில்லை என்ற ஒரு காரணத்தை முன் வச்சு ஆளுநர் வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காரு பத்மநாபன்.
அதாவது தேசிய கீதம் எடுத்த உடனே இசைக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டோட மரபு இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு Tamil Thaai Vaazhthu பாடல் இருக்குது. எந்த ஒரு இசை நிகழ்ச்சி, அதாவது வந்து தனியார் நிகழ்ச்சியா இருந்தாலும் அரசு நிகழ்ச்சியா இருந்தாலும் முதல்ல வந்து Tamil Thaai Vaazhthu இசைச்சிட்டு தான் அந்த நிகழ்ச்சி தொடங்கும். இறுதியா தான் தேசிய கீதம் இசைப்பதுங்கிறது ஒரு வழக்கமா இருக்குது. அந்த வழக்கத்தை மாத்தணுங்கிறாரு. ஏன் இந்த மாதிரி அவர் வந்து தொடர்ச்சியா இந்த தேசிய கீதத்தை முன்னிறுத்தி Tamil Thaai Vaazhthu தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்குது?
அதாவது தமிழ் தாய் மிக சரியா சொன்னீங்க. தமிழ் தாய் வாழ்த்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லல. ஆனால் முதலில் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க குறிப்பிட்டது போல இன்று நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்தே தமிழ்தாய் முதலில் பாடுவதுதான் தமிழக சட்டமன்றத்தின் மரபு. சட்டமன்றத்தின் மரபு அது முழுக்க முழுக்க சபாநாயகரோட அதிகாரத்துக்கு உட்பட்டது. அப்போ அந்த ஒரு மரபு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் தற்போது அரங்கேறியுள்ளது. அதாவது பத்மநாபன், ஆளுநர் தமிழக அரசுக்குமான மோதல் போக்கு நாடு அறிந்தது. ஏறக்குறைய இந்த ஆளுநர் பதவியேற்ற போதிலிருந்தே இந்த சிக்கல்கள் தொடர்கதையாகி வருவதை நாம் அறிவோம். அப்போ இந்த ஆண்டு தமிழக அரசின் உரை, அதாவது தமிழக அரசோட கொள்கை அறிக்கை தான் ஆளுநர் கிட்ட கொடுத்து அப்ரூவ் வாங்கி படிக்கிறது. தமிழக அரசால் தரப்படுகின்ற ஒரு ஒரு கொள்கை விளக்க அறிக்கை தான் அது. அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு வந்து ஆளுநர் வந்து யோசித்திருக்கலாம். அதற்கு ஒரு வேறு வழி இல்லை அல்லவா? அதனால் வந்து வேறு வழி இல்லாமல் தேசிய கீதம் வந்து முதல்ல பாடணும் அப்படின்னு நான் வந்து சொல்றேன், அதை வந்து நீங்க கேட்கல, இந்த ஒரு காரணத்தை வைத்து வெளியேறி விட்டார் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. நான் குறிப்பிட்டது போல இது பல ஆண்டு கால தமிழகத்தின் மரபு. நீங்க இந்த ஆளுநரோட விவகாரம் குறித்து நம்ம பேசும்போது பத்மநாபன், அதாவது இந்த ஆளுநர் எதற்கு, ஆளுநரோட உரை வந்து தேவையே இல்லை, ஆளுநரோட உரை குடியரசு தலைவரோட உரை என்பது தேவையற்றது அப்படின்னு நம்ம சொல்ல, முன்னாள் குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன் கூட அவருடைய புத்தகத்திலிருந்து இந்த இந்த தகவல்களை குறிப்பிட்டிருக்கிறார். ஆளுநர் உரை என்பது
ஆளுநரே தேவையில்லைங்கிறது தானே நம்ம சொல்றாங்க.
இது நம்மளோட நிலைப்பாடு, நம்மளோட கோரிக்கை. ஆனா ஆளுநர் உரை என்பது ஆங்கிலேயர் காலத்திலிருந்து ஒரு ஒரு சம்பிரதாயமான நடவடிக்கை தான். அதனால வந்து இது வந்து தேவையற்றது அப்படின்ற ஒரு கருத்தை முன்னாள் குடியரசுத் தலைவர் வந்து பதிவு செய்கிறார். அதாவது நம்ம தெலுங்கானால கூட பார்த்தோம். தெலுங்கானா அரசாங்கம் பதவியேற்ற போது முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்மளோட தமிழகத்தை சேர்ந்த ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், இரு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனையே அவங்க அழைக்கல. ஆளுநர் ஒரு தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவாங்க அப்படின்னா அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முதல் கூட்டத்தொடரிலே அழைக்காமல் இருந்ததை தான் நம்ம பார்த்தோம். அப்ப இந்த ஆளுநர் சர்ச்சை என்பது தொடர்கதையாக தான் இருக்கு. நம்ம அப்படியே நம்ம மீண்டும் நம்ம சட்டமன்றத்துக்கு வரும்போது பத்மநாபன், அதாவது ஆளுநர் சட்டப்பேரவைக்கு உள்ள வரும்போது கூட கார்ட் ஆஃப் ஆனர் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்ட் ஆஃப் ஆனர் அப்படின்னு சொல்லி ஒரு முழுமையான தேசிய கீதம் வந்து இசைக்கப்படுது அவர் உள்ள வரும்போது. அதுவும் பார்க்கும்போது நூற்றி எழுபத்தி ஆறு, அதாவது விதி பேரவை விதி நூற்று எழுபத்தி ஆறு ஒன்றின் படி சட்டசபை தொடங்கும் போது முதலில் Tamil Thaai Vaazhthum நிறைவாக தேசிய கீதம் பாடப்படும் என்பது சட்டசபையோட பேரவை விதியிலும் இருக்கு, இது மரபு இருக்கு. ஆனா அதற்கு முன்னதாக கார்ட் ஆஃப் ஆனர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் ஆளுநர் உள்ளே நுழையும் போது தேசிய கீதம் முழுவதுமாக இசைக்கப்படுவது என்பதும் மரபு இசைக்கப்படுகிறது. அப்போ இது ஒரு ஒரு தேவையற்ற ஒரு சர்ச்சை நான் குறிப்பிட்டது போல இந்த தமிழக அரசின் உரையை அவர் படிக்க தயாராக இல்லை. ஏனென்றால் அது தமிழக அரசு தனக்கான வந்து ஒரு புகழ் மாலை சூட்டிக் கொள்வதாக அவர் உணர்கிறார் போலும். அதனால் அதை தவிர்ப்பதற்காக ஒரு விஷயமாக தான் இது நகர்வதாக நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, ஆளுநர் உரை என்பது வழக்கமாவே இது இங்க இல்ல, இந்தியா முழுவதும் ஆளுநர் உரை என்பது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அந்த ஆட்சிக்கா அந்த கட்சிக்கான ஒரு புகழ் மாலை சூட்டக்கூடியதுதான் ஆளுநர் உரைங்கிறது எல்லாருக்கும் பட்டவர்த்தமா தெரியக்கூடிய ஒரு விஷயம்தான்.
பத்மநாபன்,
ஆனா இவர் வந்து ஆளுநரை படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தேசிய கீதத்தை வந்து என்ன பண்ணார், ஒரு சேஃப்கார்டா வந்து பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி வெளிநடப்பு செய்யறதுங்கிறதான் ஏற்கக்கூடியதா அப்படிங்கிறதா நம்ம ஒரு கேள்வியா இருக்குது. அதை தவிர
நீங்க
சொல்லுங்க.
தேசிய கீதம் பாடப்பட வேண்டும், இது வந்து அரசியல் அமைப்பு, அரசியல் சாசனம் என்று குறிப்பிடுகின்ற ஆளுநர் ஆர் என் ரவி ஆளுநர் உரை நிகழ்த்த வேண்டும் என்பதும் அரசியல் சாசனம் அடிப்படையில் தான். அப்போ நீங்க ஒரு ஆளுநர் உரை நிகழ்த்தும் போது அது மாநில அரசால் தரப்படுகின்ற அந்த கொள்கை விளக்க குறிப்பேடுகள் வந்து நீங்க நீங்க வார்த்தைகளை சேர்க்கலாம் அல்லது விளக்கலாம், எது வேணாலும் நீங்க படிச்சுட்டு போகலாம். அப்போ ஆனால் நீங்கள் அவ்வாறு செய்யாமல் ஆளுநர் உரையையே தவிர்த்து விட்டு செல்வது என்பதும் அரசியல் சாசனத்திற்கு நீங்கள் குறிப்பிடக்கூடிய அரசியல் சாசனத்திற்கு எதிரானது தானே.
ஆமா, நிச்சயமா. ஏன்னா இது வந்து வெறும் ஆளும் கட்சி ஆளும் கட்சி இல்ல எதிர்கட்சிக்கான இது மட்டுமில்ல, இது தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு உரை. ஆளுநர் உரை என்பது ஒரு கொள்கை விளக்கம், அரசோட கொள்கை விளக்கங்கிறது அது திமுக AIADMK என்பதை தாண்டி தமிழக மக்களுக்கான ஒரு உரைதான வழி. அதை ஆளுநர் அப்படிதான் பார்க்கணும். அதை தாண்டி இவர் வந்து அதை ஒரு ஒரு பர்சனல் ஒரு இதாவே எடுத்துக்கிட்டு அவர் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து ஆர்எஸ்எஸ், அதாவது ஆளுநர் வந்து பேசிக்கா வந்து அவர் பாஜக ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர் அப்படிங்கிறது ஒரு பேச்சு இருக்குது. அதுதான் உண்மை. பேச்சுங்கிறத விட அதான் உண்மை. வழக்கமா ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த நாள்ல இருந்து அவங்க தேசிய கீதத்தையும் மதிக்கிறதில்ல, தேசிய கொடியும் மதிக்கிறதில்ல அப்படிங்கிறது தான் ஒரு வரலாறா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி என்ன பண்றாங்கன்னா, கண்டிப்பா வந்து தேசிய கீதத்தை இசைக்கணும், எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் தேசிய கீதத்தை இசைக்கணும், அதை இசைக்க மறுப்பதோ இல்ல அவமதிப்பதோ சட்டப்படி ஒரு குற்றம் அப்படின்னு ஒரு இது பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திலையும் பாஜக அலுவலகத்திலையும் தேசிய கொடி ஏத்துறது, தேசிய கீதத்தை இசைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம்.
நீங்க குறிப்பிட்டது போல ஒருவேளை ஆர் எஸ் எஸ் ஆளுநர் ரவி ஆர் எஸ் எஸ் ரவியாக இருக்கக்கூடும் என்ற பட்சத்தில் கூட அவர் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்றுதான் சொல்றார், வேணாம் என்று சொல்லவில்லை. அதனால் நீங்க குறிப்பிடக்கூடிய அந்த விவகாரம் வந்து அது அது ஒரு ஒரு வேறு விவாதம், வேறு ஒரு ஒரு சப்ஜெக்டிவ். ஆனா மீண்டும் தமிழக அரசாங்கத்தின் மீது அல்லது தமிழக அரசாங்கத்துடனான அவரோட மோதல் போக்கு இருக்கு இல்லையா? சோ அது இப்படிதான் சமயம் கிடைக்க போதெல்லாம். இப்ப இதோட ஒரு ஆளுநர் சட்டசபைக்கு எப்போது வரப்போகிறார், எப்போது அவர் வெளிநடப்பு செய்வதற்கான வாய்ப்பு எப்போது கிடைக்க போகிறது, இப்படியான ஒரு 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 நல்ல வாய்ப்பு அவருக்கு எப்போது கிட்ட போகிறது? அதனால இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துகிறார், இன்று ஒரு பேசு பொருளாக உருவாக்குகிறார் அப்படின்றதா விஷயம் பத்மநாபன்.
சரி, இந்த இதை தாண்டி ஆளுநர் விஷயத்தை தாண்டி அதிமுகவின் போராட்டம் இன்னைக்கு என்னவா இருந்தது?
இல்ல, அதுதான் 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 நான் சொல்ல வந்தது.
அவங்க வந்து என்ன
அதாவது நீங்க ஆளுநர் AIADMK பிரதான எதிர்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று கூட அண்ணா பல்கலைக்கழகம் முன்பு அந்த கட்சியை சேர்ந்த மாணவர் அணியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ் அண்ணா பல்கலைக்கழகம் அந்த மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறது. தொடர்ச்சியாக அது தன்னுடைய கண்டனங்களையும் அது தொடர்பான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் போன்றவற்றை நடத்தி கொண்டே இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இன்று கூட சட்டமன்றத்தில் யார் அந்த சார் என்ற பேட்ஜ் அணிந்துதான் AIADMK சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி உள்ளிட்ட AIADMK சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே அந்த பேட்ஜ் அணிந்துதான் வந்திருந்தார்கள். இன்று மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இதை உருவாக்கிவிட வேண்டும், மிகப்பெரிய ஒரு உரையாடலை சட்டமன்றத்தில் இது தொடர்பாக நிகழ்த்த வேண்டும் என்ற முடிவில் தான் அதிமுகவினர் வந்திருக்க கூடும். ஆனால் அதி ஆளுநர் ஆர் என் ரவியின் இந்த திடீர் செயல்பாடு, இந்த ஒரு விஷயம் வந்து அதிமுகவோட போராட்டத்தை திசை திருப்பி விட்டதோ அப்படின்னு நினைக்க தோணுது. இரு இருப்பினும் அதிமுகவினர் சட்டமன்றத்தில் கடுமையான குரல்களை ஒலித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அதிமுகவினர் வெளியேற்றப்பட்டார்கள், வெளியேறினார்கள், வெளிநடப்பு என்ற இருவேறு கருத்துகள் இருக்கிறது பத்மநாபன். ஆனா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவருடைய செய்தியாளர் சந்திப்பை நம்ம பார்த்தோம். சட்டமன்றத்துக்கு வெளியே அவர் அளித்த செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம். அப்போ வந்து இந்த விவகாரம் மீண்டும் மீண்டும் திசை திருப்பப்படுகிறது. யார் அந்த சார் என்பதை, யாரை பாதுகாக்க இந்த அரசாங்கம் முயல்கிறது, உறுதியாக அந்த சாரை கண்டுபிடித்து ஆக வேண்டும், அந்த சாருக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மற்றொரு கருத்தை பதிவு செய்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் நான் பேசும்போது என்ன கேள்வி எழுப்புகிறேன் என்ற பதிவு இல்லை, அப்போது சட்டமன்ற அந்த நேரடி ஒளிபரப்பு நிறுத்தப்படுகிறது. நான் கேள்வி எழுப்பிய பிறகு ஆளும் தரப்பு பேசுவதை மட்டுமே ஒளிபரப்புகிறார்கள். அப்போ நான் மக்கள் மன்றத்துல நான் என்ன கேள்வி கேட்கிறேன், மக்கள் பிரச்சனை நான் என்ன பேசுறேன் அப்படின்னு எப்படி மக்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் வலுவாக பதிவு செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி பத்மநாபன்.
உண்மைதான். ஏன்னா வந்து ஒரு ஆளுங்கட்சியை வந்து என்ன பண்றாங்க, எப்பவுமே எதிர்கட்சியினர் தங்களுக்கு ஒவ்வாத கருத்துக்களை தெரிவிக்கும் போது அது நியாயமான கருத்துக்களா இருந்தாலும் அதை தெரிவிக்கிற போது அதை க தடை செய்யறது இல்லை வந்து ஒளிபரப்ப நிறுத்துறதுங்கிறது வழக்கமா இருக்கதான் செய்யுது. அதுவும் இந்த இப்ப பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு ஆண்டுகளா இது போன்ற தங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் என்ன பண்றாங்க, கட் பண்ணி அனுப்புறது, இல்ல அந்த நேரத்துல தடை பண்றது அப்படின்னு. இதை வந்து எப்பவுமே வந்து முழுமையா லைவ் செய்யணும் அப்படிங்கிறது தொடர் ஒரு கோரிக்கையா இருக்குது. அதுக்கு வந்து சாத்தியம் இருக்குதா? ஏன்னா
இல்ல, இது வந்து ஆளும் தரப்பு திமுக இருந்த போதும் அல்லது ஆளும் தரப்பு AIADMK இருந்த போதும் சரி, இது இரண்டு கட்சிகளுமே பரஸ்பரம் இந்த குற்றச்சாட்டை வைப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. இது நீதி நீதிமன்றத்திற்கு போய் நீதிமன்றம் பல கேள்விகள் எழுப்பியது. மக்கள் பிரச்சனைகள் தானே பேசுகிறீர்கள், பிறகு எதற்காக ஒளிபரப்பு செய்யக்கூடாது, நேரடியான ஒளிபரப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு கூட வழக்குகள் போய் நீதிமன்ற உத்தரவுகளாம் கூட இதன் மீது இருக்கிறது. இருப்பினும் நாங்கள் ஒளிபரப்பு செய்கிறோம், ஆனா எல்லாத்தையுமே ஒளிபரப்பு செய்ய முடியாது என்ற போக்கில் தான் தொடர்கிறது. இது இது ஒரு புறம் இருந்தாலும் கூட பத்மநாபன், இப்ப தமிழக அரசு ஆளுநர் இந்த இந்த தொடர்ச்சியான இந்த மோதல்கள் இருக்கு இல்லையா, இது ஒரு ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல. ஒரு மக்கள் பிரதிநிதி ஆயிரம் இருந்தாலும் ஒரு அரசாங்கத்தின் மீது எவ்வளவு விமர்சனங்கள் நாம் வைத்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் முழு முழு அதிகாரம் இருக்கு என்பதில் மறுப்பதற்கில்லை. ஆளுநர் என்பது ஒரு நியமன பதவிதான். அவர் ஒரு Constitution ல ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனா Constitution ஆ ஒரு ஸ்டேட்ல ஒரு ஹெட்டா இருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பாக, ஒரு அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய ஆளுநர் இவ்வாறான மோதல் போக்குகளை நீடித்துக் கொண்டே இருப்பது ஜனநாயகத்திற்கு, மக்களுக்கு இது வந்து உகந்ததல்ல பத்மநாபன்.
உண்மைதான். ஜனநாயகம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு முழு அதிகாரத்தை கொடுப்பது என்பதுதான். அதை தாண்டி இது போன்ற ஆளுநர் வந்து இது போன்ற அரசியல் செய்வது கண்டிப்பாக அது வந்து நாட்டுக்கு ஒரு தீமையை தான் விளைவிக்கும். ஏன்னா அரசு வந்து செய்யக்கூடிய திட்டங்கள், செயல்படுத்த நினைக்கும் திட்டங்களை கூட இது போன்ற செயல்பாடு முடக்கிவிடும் என்பதுதான் உண்மை. ஆளுநரின் செயல்பாடு மற்றும் அதிமுகவின் போராட்டம் போன்ற பல்வேறு விஷயங்களை நம்மளோட இணைந்து பகிர்ந்து கொண்டீர்கள். உங்கள் வருகைக்கு நன்றி.
நன்றி பத்மநாபன்.